வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக குடியிருக்க இதை தினமும் மறக்காம செய்யுங்கள். வீட்டில் செல்வ வளத்துடன் மகிழ்ச்சி நிம்மதி எப்போதும் நிறைந்திருக்க வேண்டுமென்றால் லட்சுமி தேவியின் அருள் நிறைந்திருக்க வேண்டும். இதற்கு தினமும் நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் சில எளிய விஷயங்களை செய்தாலே போதும். வீட்டில் இருள் நிறைந்ததோ குப்பை நிறைந்து அசுத்தமாகவோ இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும் வீட்டில் மகாலட்சுமி தங்க மாட்டாள். அன்றாட வாழ்க்கையில் அறியாமல் செய்யும் சில தவறுகளை தவிர்த்து இறை சிந்தனையுடன் சின்ன சின்ன விஷயங்களில் கவனம் செலுத்தி வந்தாலே மகாலட்சுமியின் அருளை பெற்று விடலாம். வீட்டில் உள்ளவர்கள் கோபப்பட்டு சண்டை போட்டுக்கொண்டே இருந்தாலும், குழந்தைகள் பெண்கள் கவலை கண்ணீரோடு இருந்தால் அந்த வீட்டை மகாலட்சுமி திரும்பி கூட பார்க்க மாட்டாள். மகாலட்சுமி அருளை பெற வழிகள் வேண்டுமென்றால் என்ன செய்யணும்? செல்வத்திற்கு அதிபதியானவள் மகாலட்சுமி. இவர் பணம் காசுக்கு மட்டுமல்ல, தனம் தானியம் சந்தானம் என்று சொல்லப்படும் பதினாறு வகையான செல்வங்களுக்கும் அதிபதி மகாலட்சுமி தேவிதான். மகாலட்சுமி வீட்டில் கண்டிப்பாக குடியிருக்க வேண்டும். அதுவும் நிரந்தரமாக குடியிருக்க வேண்டும். குறைவில்லாத செல்வம் பெருக வேண்டும் என அனைவரும் விரும்புகிறீர்கள். மகாலட்சுமிக்கு விருப்பமான விஷயங்களை தினமும் வீட்டில் மறக்காமல் செய்து வந்தாலே, குறிப்பாக கடைபிடித்து வந்தாலே லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். காலையில் எழுந்ததும் முகத்தை கழுவிவிட்டு முதலில் வீட்டின் பின்புற வாசலை திறந்த பிறகுதான் முன்புற வாசலை திறக்க வேண்டும். பின்புற வாசல் இல்லை, ஒரே வாசல்தான் உள்ளது என்கிறவர்கள் முதலில் ஜன்னலை திறந்து வைத்துவிட்டு பிறகு வாசல் கதவை திறக்க வேண்டும். வாசற் கதவை காலையில் திறக்கும் போது லட்சுமி தேவி நமது வீட்டிற்குள் வர வேண்டும் என வேண்டிக் கொண்டு கிரகலட்சுமி கிரகலட்சுமி என்று மூன்று முறை சொல்லிவிட்டு கதவை திறக்க வேண்டும். வாசல் தெளித்து மங்களகரமாக கோலமிட வேண்டும். வீட்டில் நிலைவாசலில் இரண்டு விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். குளித்துவிட்டு வீட்டில் துளசி செடி இருந்தால் அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து தண்ணீர் ஊற்றி வழிபட வேண்டும். துளசி மாடத்தில் விளக்கேற்ற வேண்டும். பூஜை அறையில் தினமும் காலையில் புதிய மலர்கள் சாற்றி விளக்கேற்றி வழிபட வேண்டும். வலப்புறமாக இருந்து சுற்றி வருவதை போன்று இருந்து விளக்கேற்ற வேண்டும். கிழக்கு முகமாக நின்று விளக்கேற்றுவது சிறப்பானது. சமலைய சமையல் அறையை சுத்தமாக வைக்கணும். சிறியதாக ஒரு கோலமிட்டு அங்கு முடிந்தால் ஒரு விளக்கேற்றி வைக்கலாம். அன்னபூரணியின் படம் இருந்தால் சமையலில் வைத்தால் அன்ன தரித்திரியம் ஏற்படாது. அன்னபூரணிக்கு தினமும் விளக்கேற்றி சமைத்ததும் சாதத்தில் சிறிது நெய், இரண்டு துளசி இலைகள் இட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் செய்ய வேண்டும். காலையில் தினமும் முதலில் பால் தான் காய்ச்ச வேண்டும். பாலை காய்ச்சி சிறிது சர்க்கரை சேர்த்து தெய்வத்திற்கு படைத்த பிறகே வீட்டில் உள்ளவர்கள் சாப்பிட வேண்டும்.